மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் முதலாவது கணக்குடைய விடை பார்க்க போறோம். பின்வருவனவற்றிற்கு A cross B, A cross A மற்றும் பி கிராஸ் ஏயை காண்க. சரிங்களா? இதை நம்ம எப்படி வாசிக்கணும் அப்படின்னா கிராஸ் அப்படின்னு வாசிக்கணும். தமிழ்ல இதை கார்ட்டீசியன் பெருக்கல் அப்படின்னு சொல்லி கூட நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா வாசிக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்மளை என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா ஏங்கிற கணம் கொடுத்துட்டாங்க, பிங்கிற கணம் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு ஏ கிராஸ் பி கேட்டிருக்காங்க. அப்போ முதல்ல என்ன கணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏங்கிற கணம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏங்கிற கணத்துல இருக்கக்கூடிய உறுப்புகள் ஃபுல்லாத்தையும் எடுத்து எழுதுங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கிராஸ் பி, பிங்கிற கணத்துல இருக்கக்கூடிய உறுப்பை எடுத்து எழுதுங்க. சரியா? இந்த கார்ட்டீசியன் பெருக்கல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் ஜோடி சேர்த்து எழுதலாம். ரெண்டை ஒண்ணு கூட ஜோடி சேர்த்து எழுதலாம், ரெண்டை மைனஸ் நாலு கூட எழுதலாம், மைனஸ் ரெண்டு மூணையும் இதே மாதிரி ஜோடி சேர்த்து எழுதணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே செட் ப்ராக்கெட்டை ஓப்பன் பண்ணுங்க, டூ கமா ஒன். அடுத்து என்ன எழுதுவோம்? Two comma minus four. அடுத்து ரெண்டாவது உறுப்பு எடுத்து ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் சேர்த்து எழுத போறோம். அப்ப என்ன வரும் நமக்கு? மைனஸ் ரெண்டு கமா ஒன்று, மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் நாலு. அடுத்து அடுத்த உறுப்பு எடுத்து இந்த ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் சேர்த்து எழுத போறோம். அப்ப என்ன வரும்? மூணு கமா ஒன்று, மூணு கமா மைனஸ் நாலு. செட் ப்ராக்கெட்டை முடிச்சிருங்க. சரிங்களா? நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முதல் கணத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு எடுக்க போறோம், ஒவ்வொரு உறுப்பும் எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் முதல் உறுப்பு எடுத்து ரெண்டாவது கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்பு கூட ஜோடி சேர்த்து எழுதணும். அதே மாதிரி ரெண்டாவது உறுப்பு மைனஸ் ரெண்டு எடுத்து ரெண்டாவது கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பு கூட ஜோடி சேர்த்து எழுதுவோம். அடுத்து மூணு எடுத்து ஒவ்வொரு கணத்தை கூட ஜோடி சேர்த்து எழுதியாச்சுன்னா கணக்கு முடிஞ்சது. ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க? A cross A. அப்போ ஃபர்ஸ்ட் ஏங்கிற கணம் எழுதுங்க. ஏங்கிற கணம் என்னதுப்பா? ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு கமா மூணு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கிராஸ். அதே ஏ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏங்கிற கணத்தை எழுதுங்க. இல்லையாச்சா? என்ன செய்வோம்? முதல் உறுப்பை எடுத்து முதல் கணத்தில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பை எடுத்து ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூட என்ன செய்வோம் அப்படின்னா சேர்த்து எழுதுவோம். அது ஃபர்ஸ்ட் எதை ஓப்பன் பண்ணணும்? செட் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. அப்போ என்ன வரும்? ரெண்டு கமா ரெண்டு, அடுத்து ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு, அடுத்து ரெண்டு கமா மூணு. இப்போ முதல் உறுப்பு வச்சு எழுதிட்டோமா? அடுத்து ரெண்டாவது உறுப்பு வச்சு என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம எழுத போறோம்.
எழுதிடலாமா? என்ன வரும்? மைனஸ் ரெண்டு கமா ரெண்டு, மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு கமா மூணு. இப்போ ரெண்டாவது உறுப்பு வச்சு எழுதிட்டோமா? அடுத்தது வச்சு எழுதுவோம். மூணாவது உறுப்பு வச்சு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். இப்போ பாருங்க என்ன வரும்? மூணு கமா ரெண்டு, மூணு கமா மைனஸ் ரெண்டு, மூணு கமா மூணு. அவ்வளவுதான். எழுதியாச்சா? அடுத்தது பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? பி கிராஸ் ஏ. அப்ப முதல்ல என்ன கணம் இருக்கு? பிங்கிற கணம் இருக்கு. அப்ப பிங்கிற கணத்துல இருக்கக்கூடிய உறுப்பு ஃபர்ஸ்ட் எழுதணும். அது என்னதுன்னு பாருங்க, ஒன்னு கமா மைனஸ் நாலு கிராஸ் என்ன கணம்? ஏங்கிற கணத்துல இருக்கக்கூடிய உறுப்பு எழுத போறோம். ஏங்கிற கணத்துல இருக்கக்கூடிய உறுப்பு என்னது அப்படின்னா ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு கமா மூணு. இப்போ என்ன செய்ய போறோம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா நம்ம சேர்த்து எழுதுவோம். ஃபர்ஸ்ட் செட் பிராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மைனஸ் ரெண்டு, ஒன்று கமா மூணு. அடுத்து என்ன செய்வோம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய அடுத்த உறுப்பை ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம சேர்த்து எழுதுவோம். அப்ப என்ன வரும்? மைனஸ் நாலு கமா ரெண்டு, மைனஸ் நாலு கமா மைனஸ் ரெண்டு, மைனஸ் நாலு கமா மூணு. சேர்த்து எழுதியாச்சா? அவ்வளவுதான். இதோட எந்த சம் முடிஞ்சது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சம் முடிஞ்சது. இதுல அடுத்ததா ஃபர்ஸ்ட் இதுலயே நம்ம செகண்ட் சம் பார்க்க போறோம். என்னப்பா கொடுத்துருக்காங்க? A equal to B equal to P comma கியூன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஏங்கிற கணமும் என்னதான்? பி கமா கியூ தான். பிங்கிற கணத்துக்கும் அதே மதிப்பு தான். என்ன கொடுத்துருக்காங்க? பி கமா கியூ தான். சரிங்களா? இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஜோடியா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். எழுதலாமாப்பா? பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? எடுத்த உடனே செட் பிராக்கெட்டை ஓப்பன் பண்ணுங்க. என்ன எழுதுவோம்? பி கமா பி கமா அடுத்து என்ன எழுதுவோம்? P comma Q. இப்போ பி வச்சு எல்லா உறுப்புடையும் சேர்த்து எழுதிட்டோமா? அடுத்ததை வச்சு எழுதுவோம், கியூ வச்சு எழுதுவோம். என்ன வரும்? Q comma P. அடுத்து என்ன எழுதுவோம்? Q comma Q. அடுத்து செட் பிராக்கெட்டை முடிச்சிடணும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கிராஸ் ஏ கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ கிராஸ் ஏன்னா என்ன பார்த்தோம்? ஏங்கிற கணத்தையே ரெண்டு தடவை எழுதணும். அப்போ ஏங்கிற கணம் என்ன கிடைச்சிருக்கு? பி கமா கியூ தானே. இப்போ பி கமா கியூ கிராஸ் ஏங்கிற கணம் என்னது? P comma Q. அப்போ என்ன செய்வோம்? ஒவ்வொரு உறுப்பையும் எடுத்து முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்து கூட சேர்த்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம்.
எழுதலாமாப்பா? ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? செட் பிராக்கெட்டை ஓப்பன் பண்ணுங்க. பி கமா பி எழுதாச்சா? அடுத்து என்ன எழுதுறோம்? பி கமா கியூ. அடுத்து என்ன செய்வோம்? Q comma P. அடுத்து என்ன செய்வோம்? Q comma Q. Set பிராக்கெட்டை முடிச்சிருங்க. அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்க, பி கிராஸ் ஏ. அப்போ பிங்கிற கணம் என்னது? பி கமா கியூவா? அதை எழுதுங்க, பி கமா கியூ கிராஸ் ஏங்கிற கணம் என்னது? ஏங்கிற கணமும் பி கமா கியூ தான். அப்போ பி கமா கியூ இல்லையாச்சப்பா? இப்போ என்ன செய்வோம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஜாயின் பண்ணி என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ எழுதலாமாப்பா? ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? செட் பிராக்கெட் ஓப்பன் செய்யணும். P comma P comma P comma Q comma Q comma P. அடுத்து என்ன செய்வோம்? Q comma Q. அடுத்து செட் பிராக்கெட்டை முடிச்சிடணும். மூணாவது சம் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? ஏங்கிற கணம் என்ன கொடுத்துருக்காங்க? எம் என். பிங்கிற கணத்துல எந்த உறுப்புமே என்னது அப்படின்னா இல்லை. நம்மள என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏ கிராஸ் பின்னா என்ன அர்த்தம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய உறுப்பை ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம ஜாயின் பண்ணணும். ஆனா ரெண்டாவது கணத்துல ஏதாவது உறுப்பு இருக்கா அப்படின்னா உறுப்பு இல்லை. உறுப்பு இருந்தா தான் நம்ம சேர்த்து எழுத முடியும். அப்ப எந்த உறுப்புமே இல்லை. ஸோ இந்த இடத்துல என்ன போட்டுற வேண்டியதா? வெற்று கணம் போட்டுற வேண்டியதா. அடுத்தது பாருங்க, ஏ கிராஸ் ஏ. ஏங்கிற கணம் என்ன இருக்குன்னு பாருங்க. ஏங்கிற கணம் எம் கமா என். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கிராஸ். திரும்ப ஏ தானே? அப்ப என்ன போட போறோம்? எம் கமா என். என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் செட் பிராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. முதல் கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பையும் தனித்தனியா எடுத்து ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஜாயின் பண்ணுவோம். இப்போ ஜாயின் பண்ணிடலாமா? அப்போ என்ன போறோம்? எம் கமா எம், அடுத்து எம் கமா என். ரெண்டாவது உறுப்பை எடுத்து ஒவ்வொரு உறுப்பு கூடயும் ஜாயின் பண்ணுவோம். அப்போ என்ன வரும்? என் கமா எம், அடுத்து என் கமா என். அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, பி கிராஸ் ஏ. பிங்கிற கணத்துல எந்த உறுப்புமே இல்லை. ஏதாவது ஒரு உறுப்பு இருந்தால் தான் அதை கூட என்ன செய்ய முடியும்? ரெண்டாவது கணத்தை கூட ஜாயின் பண்ண முடியும். ஸோ முதல் கணம் பிங்கிற கணத்துல எந்த உறுப்புமே இல்லை. அதனால நமக்கு விடை நமக்கு என்னதான் வரும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு எம்டி செட் தான் வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.